19. திருத்தசாங்கம். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது ஒரு நாள் திருத்தசாங்கம் பாடினார். இப்பிரபந்தம் பாட்டுடைத் தலைவனின் பெயர், நாடு, ஊர், ஆறு, மலை, ஊர்தி, படை, முரசு, தார், கொடி என்னும் 10 அங்கங்களையும் 10 பாடல்களில் கூறுவதால் இது தசாங்கம் என பெயர் பெற்றது. இப்பிரபந்தத்துள் மட்டுமன்றி கீர்த்தி திருவகவலுள்ளும் இறைவனின் 10 அங்கங்கள் கூறப்பட்டுள்ளன.
திருத்தசாங்கம். திருச்சிற்றம்பலம். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறை கோன் சீரார் திருநாமம் சேர்ந்து ஊரையாய்.
ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று.
ஏதமிலாயில் சொல் மரகதமேயே பொழிற்கும் நாதல் நம்மை ஆளுடையான் நாடு ஊரையாய்.
காதலவர் கண்வாண்டு மீளாதருள் புரிவான் நாடென்றும் தென் பாண்டி நாடே தெளி.
தாதாடு பூம் சோலை தத்தாய் நம்மை ஆளும் மாதாடும் வாகத்தல் வாழ்ப்பதியன்.
கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோச மங்கை ஊர்.
செய்ய வாய்ப்பைஞ்சீரகில் செல்வீனம் சிந்தை சேர் ஐயல் பெருந்துறையான் ஆறு ஊரையாய்.
தையலாய்வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையானாறு.
கிஞ்சுகவாயஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சள் மருவும் மலைபகராய்.
நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமரு முத்தியருளுமது என்பது காணாய்ந்து.
இப்பாடே வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடா சீருடையான் ஊர்வது எல்னே.
எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வ ஏத்திசைப்பவான் புரவி ஊரும் மகிழ்ந்து.
கோற்றேல் மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறை கோன் மாற்றாரை வெல்லும் படைபகராய்.
ஏற்றார் அழுக்கடையா நெஞ்சுருகமும் மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கை கொள்படை.
இல்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறை கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய்.
அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை.
ஆய மொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பர் பால் மேய பெருந்துறையான் மெய்த்தார் என்.
இயவினை நாளும் அணுகவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாளி அருகாம்பு வந்ததார்.
சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் போலியும் கொடி கூறாய்.
சாலவும் ஏதிலார் துண்ணென்ன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதிலா ஏறாங்கொடி.
சாலவும் ஏதிலார் துள்நெல் மேல் விளங்கி.
ஏர்காட்டும் கோதிலா ஏறாங்கொடி.
திருச்சிற்றம்பலம்.